ஆனந்தமான ஒரு வாழ்க்கை வாழ வைக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமா இருக்கிறது ஆனந்த சந்தோஷம் உங்கள் வாழ்க்கையில பெரிய மறுமலர்ச்சியை கொண்டு வரும் சங்கீதம் நீர் விரும்பி உமது தோழரை பார்க்கலும் உம்மை ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார் அன்புக்குரியவர்களே மகிழ்ச்சியான குடும்பம் அமைய வேண்டும் மகிழ்ச்சியான வியாபாரம் நடக்க வேண்டும் எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சி அசைவாட வேண்டும் ஆனந்தம் கொண்டாடப்பட வேண்டும் என்று விரும்புவீர்கள் ரெண்டு காரியங்களை ஆண்டவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார் ஒன்று ஆனந்தத்தை அழிக்கின்ற ஆனந்தமான வாழ்க்கையை சூறையாடுகின்ற அநீதியை ஒருபோதும் நாம் நேசிக்க கூட நீதியை நேசிக்க வேண்டும் நீதியை விரும்ப வேண்டும் நீதியின்படி வாழ அனுதினமும் நம்மை ஆண்டவருடைய கரங்களில் தத்தம் செய்ய வேண்டும் அப்பொழுது வாழ்க்கை சுமூகமாக சுபிக்ஷமாக சுபமாக மங்களகரமாக ஆனந்தமாக அமையும் இரண்டாவது ஆனந்தத்தை அழிக்கின்ற ஆனந்தத்துக்கு கேடு விளைவிக்கின்ற அக்கிரமத்தை ஒருபோதும் நாம் விரும்பி செய்யக்கூடாது அக்கிரமத்தின் நாவி ஆனந்தத்தை அழித்து விடும் அக்கிரமத்தின் குடும்பத்துக்கு பெரிய தீங்கை விளைவித்து விடும் அக்கிரமங்கள் நமக்குள்ளே பெருகாதபடி அக்கிரம சிந்தை வளராதபடி ஆண்டவரின் சிந்தையோடு ஆண்டவரின் விருப்பத்தோடு ஆண்டவருக்கு பயப்படும் பயத்தோடு நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலே ஆனந்த தைல அபிஷேகம் இறங்கி வருகிறது அது நம்மை நிரப்பும் போது வாழ்க்கை மறுரூபமாகிறது வாழ்க்கையில் சகல வளங்களும் கொளிக்கிறது வாழ்க்கையே ஒரு பெரிய தெய்வீக தன்மை நிறைந்ததாய் மகிழ்ச்சியின் விருந்து சாலையாய் மாறுகிறது எனவே இந்த காலை வேளையில நீதியை விரும்புவோம் அக்கிரமத்தை விருப்போம் ஆண்டவருடைய இயக்கத்தை நிறைவேற்றுவோம் ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வோம் ஜபிப்போமா எங்கள் பரலோக பிதாவே ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல ஒரு வழிமுறையை எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஜபத்தில் இணைந்து ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகள் மேல ஒரு ஆனந்த தைல அபிஷேகம் இறங்குவதற்காக ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்